என் பேர் கோபாலகிருஷ்ணன். என்னை இங்கே கிரிவல பாதையில் கூப்பிட்றது வந்து பாபாஜி அப்படின்னு. பேசிக்காக என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு ஜியாலஜிஸ்ட். நான் பிஸ்னஸில் தான் இருந்தேன். 2017லேருந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்து ஷீரடியில் இருந்துட்டு இப்போ இங்கே திருவண்ணாமலை வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு spiritual healer, manifestive meditation trainer and law of attraction coach. நான் இந்த திருவண்ணாமலைக்கு வந்தப்போ நிருதிலிங்கமில் தான் இருந்தேன். அப்போ சாப்பாடு அப்படின்றது வந்து எனக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கு கஷ்டமே கிடையாது அப்படின்னாங்க. ஒரு மனுஷனுக்கு தேவை வந்து உணவு, இருக்க இடம், உடுத்த உடை. எனக்கு இருக்க இடமும் உடுத்த உடையும் கிடச்சிச்சு. சாப்பாடு அப்படின்னும் போது அங்கேருந்து ஒரு சிவனடியார் என்கிட்ட சொன்னது, ஐயா 12, 12:30 மணி, 1 மணிக்குள்ளே ஒன் டே சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுட் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க.